வணக்கம் நண்பர்களே. ஏப்ரல் மாதம் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் அன்பர்களுக்கு நன்றி வணக்கம். நேற்று காலையிலே ஒரு ஒன்பது மணி பத்து மணிக்கு சொல்லியிருக்கணும், தையிட்டி காணியில் உரிமையாளர்கள் எல்லாரும் ஒன்று கூடுங்கோ, இலங்கையினுடைய நீதி அமைச்சின் கீழ் இயங்கும் தேசிய ஐக்கியத்துக்கும் நல்லிணக்கத்துக்குமான அலுவலகம் என்று சொல்லிக்கொண்ட ஒரு அமைப்புண்டு. தையிட்டியில் உள்ள காணி உரிமையாளர்களை சந்தித்து அவர்களுடைய உறுதிகள், அதுக்கான தோம்பு, என்ன ஆதாரங்கள் இருக்குது என்று சொல்லி எல்லாத்தையும் கொண்டு வர சொல்லி கேட்டிருக்கணும். அப்போ மக்களும் என்ன எல்லாம் வெளிக்கிட்டு தங்களுடைய உறுதி, தங்களுடைய ஆதாரங்கள், ஆவணங்கள், உறுதி இல்லாதவர்கள் அதனுடைய தோம்பு, அதுக்கான அத்தனையும் திரட்டி கொண்டு போயிருக்கணும். போய் சென்று சேர்ந்த போது அதுகளை ஒரு அலுவலகத்தில் உள்ள ஒரு பிரிவினர் அவைகளை வாங்கியிருக்கணும், சரி பார்த்து வாங்கி கொண்டிருக்கணும், உள்வாங்கி உள்வாங்கி இருக்கணும். வாங்கி போட்டு அவை சொல்லியிருக்கணும் என்னென்றால், இது தேர்தல் நேரமாக இருப்பதால் இந்த நேரம் ஒரு முடிவுக்கு வர இயலாது, ஒரு உங்களுக்கு ஒரு சாதகமாக தீர்த்தால் அல்லது வேறு மாதிரி ஏதேனும் மக்களுக்கு பொது விஷயங்களை தீர்வுக்கு வர மாதிரி ஒன்றை அரசாங்கத்தில் உள்ளவர்கள் செய்து கொண்டால் தேர்தல் விதிமுறையை மீறியதாக இருக்கும் என்று சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கு பயப்படுறதாக சொல்லி நீதி அமைச்சர் அந்த பேச்சுவார்த்தையை நடத்தாமலுக்கு முடிக்காமலுக்கு விட்டுட்டு போய்விட்டார். அதே நேரத்தில் ஒரு கருத்து என்று சொல்லினும் அறுநூறு சிங்கள குடும்பங்கள் தையிட்டியில் குடியிருந்ததாகவும் அந்த குடும்பங்கள் திரும்பவும் வந்து தையிட்டியில் குடியமருவதற்கு விரும்புகிறார்கள் என்று சொல்லி அந்த குழுவில் உள்ளவர்கள் ஒரு கருத்தை தெரிவிக்கணும். அதே நேரத்தில் சொல்லினும் என்ன மாதிரி என்று சொன்னால், வடக்கு பகுதியில் உள்ளவர்கள் போய் தெற்கு பகுதியிலையும் சிங்கள பகுதிகளிலும் குடியேறலாம் என்றால் ஏன் வடக்கு பகுதியில் சிங்களவர்கள் குடியேற முடியாது என்ற ஒரு கேள்வியையும் எழுப்பியிருக்கணும். ஒரு சரியான கேள்விதான். சிங்கள பகுதியில் தமிழ் மக்கள் குடியேறலாம் என்றால் ஏன் தமிழ் மக்களுடைய பகுதிகளில் சிங்களவர்கள் குடியேற இயலாது என்று ஒன்று இருக்குது. இதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால், இங்கே உள்ள தமிழர்கள் த தரப்பினர் கொழும்பு பக்கத்தில் போய் காணிகளை வாங்க வாங்கக்கூடியதாக இருக்குது. வெள்ளவத்தை போல, மவுண்ட் லெவனியா பக்கம் போல, கொள்பட்டி போல பக்கங்களில் நிறைய தமிழர்கள் குடியிருக்கணும், காணிகளை வாங்கி வீடு கட்டி இருக்கணும். அதே போல் சிங்களவர்களும் வவுனியாவுக்குள்ளே வந்தெல்லாம் தமிழர் பகுதிகளுக்குள்ள காணிகளை வாங்கி வீடு கட்டி இருக்கணும். யாழ்ப்பாண பகுதியிலையும் ஒரு சிலர் இருக்கக்கூடும். தையிட்டியில் போய் அறுநூறு குடும்பங்களும் அவ்வளவு பேரும் வந்து அதுக்குள்ளே இருக்கிற என்றால் அது சாத்தியமில்லை. ஆனால் இந்த இவர்கள் குறிப்பிடுறதை பார்த்தால் அறுநூறு சிங்கள குடும்பங்கள் அந்த இடத்துல குடியிருந்ததாக சொல்லப்படுது. இது இந்த இடத்துல தான் அர்ஜுனா ராமநாதன் சொன்னார், வழக்கண்டு போட்டு யாராவது இந்த ஆவணங்களை கொண்டு வந்தால் தான் இதுக்கு முன்னுக்கு நின்று தீர்த்து வைக்கிறதுக்கு தான் தயாராக இருக்கிறேன். ஏன் வழக்கு போட இல்லை ஒரு தரம்? கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சுபாஷ் போன்ற வழக்கறிஞர்கள், கஜேந்திரன் போன்ற முன்னாள் எம்பி எல்லாரும் வந்து இதுக்கு போராடி கொண்டிருக்கிறோம், ஏன் ஒரு வழக்கு போட இல்லை, இது எங்களுடைய காணி என்று சொல்லி உறுதியை கொண்டு போய் தாக்கல் செய்யவில்லை என்று சொல்லி க அதுகளை கொண்டு வந்து தாக்கல் செய்து ஒரு வழக்கு போட்டால் நானும் வந்து உங்களுக்காக வாதாடுவேன் அல்லது அந்த காணியை மீட்டு தரதுக்கான வேலை செய்வேன் என்று சொல்லி அர்ஜுன ராமநாதன் ஒரு இடத்துல சொல்லியிருந்தவர். நேற்று தான் இந்த ஆவணங்களை கொண்டே கொடுத்திருக்கணும். இதை பற்றி ஒரு கரிசனை எடுத்து இதை தீர்த்து வச்சாருந்தா நல்லா இருக்கும். இந்த மாகாண சபை தேர்தல் வரப்போகிற மாகாண சபை தேர்தலிலும் இதனுடைய பெறுபவர்கள் பிரதிபலிக்கும் என்றுதான் நான் நினைக்கிறேன். நானபடியால் இதில் அர்ஜுன ராமநாதன் நேற்று முந்தின நாளெல்லாம் நிறைய கடிதங்களை கொண்டு வந்து தன்னுடைய இணையதளத்திலேயோ தன்னுடைய பே யூடியூப்பில் வச்சு வாசித்து எல்லாருக்கும் பரவலாக ஒரு வெளிப்படையாக எல்லாருக்கும் வாசித்து காட்டினார். அதில் கருத்து வேறுபாடுகள் எனக்கும் இருக்குது. சில குறிப்பிட்ட மக்களுடைய இடங்கள் அந்த உத்தியோகங்களை பற்றி குறிப்பிட சில வழி அவர்களுக்கு இதால் பெரிய பாதிப்பும் பெறக்கூடும். ஆனால் அர்ஜுன ராமநாதன் சொல்கிறார், அதில் வந்து அது மொட்டை கடிதங்கள் மாதிரி எழுதியிருக்குது, ஏன் இப்படி செய்யணும்னு தெரியலைன்னு சொல்லி அவர் தன்னுடைய ஆதங்கத்தை தெரிவிக்கிறதுக்காக அந்த கடிதங்களை வாசித்த மாதிரி இருந்தது. சரி, அதே போல் அதுகளில் கவனம் எடுக்கிற அர்ஜுன ராமநாதன் ஏன் இந்த தையிட்டி விஷயத்தில் கவனம் எடுக்கக்கூடாது? ஜனவரி மாதம் அனுரகுமார திசநாயக்கா வந்து ஒரு டிசிசி மீட்டிங்கில் பங்கு பெற்றிய பொழுது அர்ஜுனா ராமநாதன் சொன்னவர், மதங்களை வச்சுக்கொண்டு இதில் அரசியல் செய்ய வேண்டாம் என்று சொல்லி கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய கருத்துக்கு எதிரான கருத்தை வச்சவர். இந்த கோயில் ஆலயம் அல்லது இந்த பாஞ்சாலையோ இந்த விகாரை அப்படியே இருக்கட்டுக்கு, இதால் தம் மக்களுக்கு இடையில் முருகல் நிலை வரலாம், அதுகளை தவிர்த்து போட்டு அவர்களுக்கு வேறு ஒரு வழி செய்து தீர்வை பெற்று பெற்று பெற்றுக் கொடுக்கலாம் என்று சொன்னவர். இப்போ அதை த இப்போ ஒரு பரிட்சார்த்தமாக முயற்சித்து பார்க்கலாம் பார்க்கலாம் தானே. உறுதிகள் எல்லாம் இருக்குது, ஆவணங்கள் இருக்குது, தோம்பு வரையிலையும் கொண்டு வந்து வச்சிருக்கணும். இது சரியானது தானே பிழையானதோ, இந்த இந்த இடம் வந்து அவர்களுக்கு சொந்தமானது தானே சொந்தம் இல்லையோ என்று பார்த்து ஒரு தீர்வுக்கு வரலாம் தானே என்று சொல்லி இதை தானே சமூகம் விரும்பும். அதைத்தான் நாங்கள் இதை சொல்லக்கூடியதாக இருக்கு. நேற்றைய தினம் நயினாதீவில் இருக்கிற விகாராதிபதி நவதகல பதுமகீர்த்தி திசநாயக தேரர் அவருடைய பிறந்த நாள். அவர் வந்து சொல்கிறார், அவர் விடுதலை புலிகள் காலத்திலிருந்து அதுக்குள்ள இருக்கிறார். ஐம்பது வருடங்கள் பூர்த்தி ஆகி அவர் பதினாலு வயதில் அங்கே வந்திருக்கிறார். வந்து இன்றைய பிறந்த நாளை கொண்டாடுறார். அவர் சொல்லிக் கொள்கிறார் என்ன என்று சொன்னால், அந்த காணி மக்களுடைய காணி தான், இது இவங்கள்லாம் அரசியல்காரர் தான் செய்தது, இது இராணுவம் தான் சட்டவிரோதமாக கட்டியிருக்குது, இது நான் நினைச்சால் நான் என்ன கேட்டால் சொல்லுவேன், அது மக்களுடைய காணி தான் கொடுக்கணும்னு சொல்லுவேன். அந்த காணி நவதகல பதுமகீர்த்தி திசநாயக்க தேரர் என்று சொல்றது திசநாயக்க அந்த திச விகாரையினுடைய உரிமையாளர் போல தான் அந்த அந்த அப்படி கொண்டு வருது. அந்த புத்த சாசனத்தில் அப்படித்தான் இருக்குது.
திஸ்ஸநாயக்க தேரர் ரெண்டவரால் ரெண்டவருடைய அது அந்த மடம், இப்போ காஞ்சி மடம் என்று சொன்னால் காஞ்சி பெரியவர் என்று சொல்கிறது, மதுரை மடம் என்றால் மதுரை ஆதீனம் என்று சொல்கிறது, அதே போல் திஸ்ஸ விகாரி என்று சொல்ல திஸ்ஸநாயக்க தேரர் என்று சொல்லி அவருக்கு அந்த பட்டங்கள் வழங்கப்பட்டதில் அப்போ அவர் சொல்கிறார். அப்படி அவருடைய நேற்று பிறந்த நாளில் எக்கச்சக்கமான மக்கள் கூட்டமாக கூடி உணவுகள் எல்லாம் பரிமாறி வாழ்த்துக்கள் சொல்லினும் அவரிலே அவ்வளவு அந்யோன்யமான விருப்பமும் நல்ல நம்பிக்கையும் வச்சிருக்கணும். அவர் சொல்கிறார், இந்த காணி வந்து பொதுமக்களுடைய காணி தான் என்று சொல்லி சொல்லுறார். இந்த ஆவணங்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுகளையும் வச்சுக்கொண்டு அந்த பதும கீர்த்த கீர்த்தி திசநாயக்க தேரருடைய முறைப்பாட்டையும் அந்த வாக்குமூலத்தையும் எடுத்துக்கொண்டு ஒரு முடி முடிவுக்கு வரலாம். அர்ஜுனா ராமநாதன் போன்ற ஒரு ஆக்டிவாக இருக்கிறார்கள். இதில் செய்தால் மிகவும் இந்த சமூகத்துக்கு நல்லதாக இருக்கும். வரப்போகிற மாகாண சபை தேர்தலில் அவருக்கு நிறைய வாக்குகளும் கிடைக்கும். இதால் இப்போ அரசியல்வாதிகள் என்றால் வாக்கு தானே முக்கியம், வாக்குகளும் கிடைக்கும் என்று சொல்லிக்கொள்ளலாம். சரி நண்பர்களே, இன்னொரு செய்தி உண்டு. சமீபத்தில் உங்களுக்கு தெரியும், படைத்துறை அதிகாரிகளுக்கு மூன்று பேருக்கு பிரித்தானியா தடை விதித்திருந்தது. அவர்களுடைய சொத்துக்களை வச்சிருக்க இல்லாது பிரித்தானியாவில். அதே நேரத்தில் பயணம் செய்து தங்களை நாட்டுக்கு அவர்கள் கால் வைக்க முடியாது, தடுக்க த தடை விதிக்கப்பட்டிருந்தது. அதே நேரத்தில் ஒட்டுக்குழுவை சேர்ந்த கருணாவுக்கும் விதிக்கப்பட்டிருந்தது. இது தொடர்ந்து அப்படியே பல்கி பெருகி வரும் என்று சொல்லி நாங்கள் நினைச்சு கொண்டு வந்த நாங்கள் நான் வேறு ஒரு வீடியோவிலையும் சொல்லியிருக்கிறேன். நேற்றைய தினம் அமெரிக்கா வந்து நிறைய நாடுகளுக்கு வரிகளை விதிக்குது, ஏற்றுமதி இறக்குமதி வரிகளை விதிக்குது. அதில் வந்து இப்போ இலங்கையிலிருந்து வார ஆடைகள் போன்ற உற்பத்தி பொருட்களுக்கு நாற்பத்தி நாலு வீத நாற்பத்தி நாலு சதவீத வரியை விதிச்சிருக்குது. இந்த இதே நேரத்தில் அமெரிக்கா இது ஒன்றும் புதுசு இல்லை. அமெரிக்கா கணக்கு நாடுகளுக்கு வரி விதிச்சிருக்கு, இங்கிலாந்துக்கு விதிச்சிருக்கு, சீனாவுக்கு விதிச்சிருக்கு, ஜப்பானுக்கு விதிச்சிருக்கு, இப்படியே சேர்ந்து நூறு நாடுகளுக்கு வரி விதிச்சிருக்கு. இதில் என்ன ஒரு பியூட்டி என்றால், இவ்வளவு நாளும் இவ்வளவு காலமும் இலங்கையில் உள்ள ஆடை உற்பத்தி பொருட்களை ஏற்றுமதி செய்து இங்கிலாந்து, அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறதுக்கு வரி விதி விலக்கு வரி விலக்கு அளிக்கப்பட்டிருந்தது. நாட்டில் சண்டை நடந்தது என்ற ஒன்றும், மற்றது வங்குரோத்து நிலையில் இலங்கை போய்விட்டதாகவும் அதை நிவர்த்தி செய்வதற்காக அமெரிக்காவிலிருந்து ஐரோப்பிய ஒன்றியம், ஐரோப்பிய நாடுகள் முழுவதும் அந்த வரி விதக்கு விலி வரி விலக்கை நடைமுறைப்படுத்தி கொண்டிருந்தது. இப்போ வந்து வரியை நாற்பத்தி நாலு வரியை விதிச்சிருக்குது இலங்கைக்கு. இதுலேருந்து என்ன சொல்லிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்றால், இங்கிலாந்து விதித்த தடையை, படை துறையினருக்கு விதித்த தடையை பின்பற்றுவது போல, அதில் அப்படித்தான் ஒரு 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 கண்டனங்களை தெரிவிக்கிறது போல இவர்களுக்கு வரி மூலம் ஒரு இறுக்கத்தை கொடுப்போம், வரி மூலம் அப்போ அவருடைய ஏற்றுமதிகளை தடை செய்யட்டும், இல்லை ஏற்றினாலும் சரி நீங்கள் ஏற்றாட்டியும் சரி ஏற்றி கொண்டு விற்கிறோம் என்றால் நாற்பத்தி நாலு சீத சதவீத வரியை கட்டி போட்டு வியாபாரத்தை செய்யுங்கோ, இல்லைன்னா நீங்கள் உங்களோட சாமானை கொண்டு வேறு எங்கேயும் இல்லைங்கோ ரெண்டமா. இங்கிலாந்து தொடக்கி வச்ச இந்த தடை இது மெல்ல மெல்ல பல்கி பெருகி ஐரோப்பா நாடெல்லாம் பரவும் என்ற மாதிரி இருக்குது. இதனுடைய வெளிப்பாடு தான் அமெரிக்காவினுடைய வரி விதிப்பு என்று எடுத்துக்கொள்ளலாம். அமெரிக்கா வரி விதிச்ச ஒன்றும் புதுசு இல்லை. உலக நாடுகளில் உள்ள நூறு நாடுகளுக்கு வரி விதிச்சிருக்குது. ஆனாலும் இலங்கையில் இது வந்து ஒரு விதிவிலக்காக விலத்தி கொள்ளப்படும் என்றுதான் பார்த்து கொள்ளக்கூடிய அந்த சமீபத்தில் இலங்கையில் ஏற்பட்டிருந்த பொருளாதார பிரச்சனையும் சேர்த்து இலங்கையிலிருந்து வரும் பொருட்களுக்கு வரி விலக்கு அளிக்கிறது தான் பொதுவான நாடுகளுடைய நடவடிக்கையாக இருந்தது. அமெரிக்கா இந்த யுத்த குற்றத்தை கருத்தில் கொண்டு வரி விதித்து இருக்கிறதோ என்று பார்க்கக்கூடியதாக இருக்குது. அடுத்தடுத்த நடவடிக்கைகள் உலக நாடுகள் எப்படி மேற்கொள்ளுது என்று பார்த்து மேற்கொள்ளப் போகிறது என்பதை பார்த்து பிரித்தானியாவினுடைய தடை எப்பேற்பட்ட தாக்கத்தை இலங்கையில் ஏற்படுத்தும் என்றதை புரிஞ்சு கொள்ளலாம். சரி நண்பர்களே, இந்த செய்தியை இத்துடன் முடிச்சுக்கொள்கிறேன். Kooththadiveddai YouTube சேனலுக்கு புதிதாக வர்ற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கோ, பெல் ஐக்கானை அழுத்துங்கோ, லைக் பண்ணுங்கோ. இன்னொரு செய்தியில் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.